Hello friends, நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா sani peyarchi. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் sani peyarchi ஆகுது. இந்த sani peyarchi விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த sani peyarchi ஆனதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு பார்த்திங்கன்னா பஞ்சம sani ஆரம்பம். அது என்னங்க பஞ்சம sani அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் sani போகிறார். இப்போது விருச்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம sani நடந்துட்டு இருக்கு. அர்த்தாஷ்டம சனினா ராசியிலேருந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது அர்த்தாஷ்டம sani. அது முடிஞ்சதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பஞ்சம sani அஞ்சாம் இடத்துக்கு போயிடும். ஸோ இது அஞ்சாம் இடத்துல sani போகும்போது என்ன மாதிரியான பலன்கள் விருச்சிக ராசிக்கு எதிர்பார்க்கலாம்? இது முதல்ல நல்லது பண்ணுமா இல்லை கெடுதல் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெடுதல்னு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது எல்லாமே நன்மைகள் தான் அதிகமாக பண்ணும். அதாவது நிறைய பேர் sani பெயர்ச்சினாலே நிறைய பயப்படுறாங்க. ஏதாவது கெடுதல் நடக்குமோ, ஏதாவது வந்து பெரிய வந்து ஆபத்து வருமோ, ஏதாவது சிக்கல் வருமோ, பிரச்சனை வருமோ, கடன் வருமோ, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வந்துருமான்னு சொல்லிட்டு அந்த பயம்தான் அதிக பேருக்கு இருக்குது. ஆனால் இது எல்லா நேரங்களிலும் நீங்கள் பயப்படுற மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஒரு சில நேரத்தில் sani பல நன்மைகளான விஷயங்களும் செய்யும். அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பய பயம் என்ன அப்படின்னா, இந்த ஏழரை sani, அஷ்டம sani, கண்ட sani, அர்த்தாஷ்டம sani, இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் sani வந்து கொஞ்சம் படுத்தும். ஆனால் அதையே வந்து நெகட்டிவாக நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அதே sani வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், பெரிய முன்னேற்றங்களையும் கொடுக்கும். ஏன்னா குறிப்பாக இந்த sani peyarchi ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் ரொம்ப மெதுவாக ஊர்ந்து செல்லக்கூடியவர் sani. அதுதான் அவருடைய பேர், சனைச்சரன்னு சொல்லுவாங்க. சனைச்சரன்னா என்ன? ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட், ஸ்லோவாக தான் போவார். ஸோ அதனால தான் சனியோட தன்மை அப்படி. ஆனால் அந்த கிரகம் ஸ்லோவாக போனாலும் ஒரு வீட்டில் வந்தாச்சுன்னா அந்த வீட்டில் ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு அர்த்தாஷ்டம sani நடக்குது அப்படின்னா ரெண்டரை வருஷம் நடக்கும். ஒருத்தருக்கு ஜென்ம sani நடக்குது அப்படின்னா ரெண்டரை வருஷம் நடக்கும். ஒருத்தருக்கு பாத sani நடக்குது அப்படின்னா ரெண்டரை வருஷம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டரை ஆண்டு காலம் sani வந்து எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடு சார்ந்த விஷயங்களை அதிகம் கொடுக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால தான் பல பேருக்கு இந்த பயம் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த பஞ்சமஸ்தானத்தில் sani வர்றது மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு sani வந்து சுகஸ்தான அதிபதி, நாலாம் வீட்டுக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக sani தான். ஸோ அந்த சுகஸ்தான அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால முன் ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பூர்வ வினைகளுக்கு உண்டான பலாபலன்களை இப்போ அனுபவிப்பீங்க. அது என்ன பஞ்சமஸ்தானம் அப்படின்னா அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீடுனாலே எல்லாருக்கும் தெரியும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன பூர்வ புண்ணியம்? முற்பிறவியில் நம்ம நிறைய நல்லதும் பண்ணியிருப்போம், தீமைகளும் பண்ணியிருப்போம், கெடுதலும் பண்ணியிருப்போம். ஸோ அந்த முன்ஜென்ம வினைகள், கர்ம வினைகள் எல்லாமே எந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னா கர்மஸ்தானம், அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்ற ஸ்தானம் அஞ்சாம் வீடு. அஞ்சாம் வீட்டில் தான் நாம் முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைகள் எல்லாமே இருக்கும். அந்த அஞ்சாம் வீடு தான் பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அஞ்சாம் வீட்டில் வருட கிரகங்கள், குறிப்பாக அதில் சனி குரு போகக்கூடிய காலகட்டங்களில் தான் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள், பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும். சனி வந்து துன்பத்தை மட்டும் கொடுக்காது, பல நன்மைகளையும் செய்யும். ஏன்னா எல்லாருக்குமே சனி வந்து ஒவ்வொரு தன்மையை குறிக்கக்கூடியது. ஆனால் பொதுவாகவே பார்த்திங்கன்னா சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரர். ஒருத்தர் ரொம்ப நாள் நல்லா இருக்கணும் அப்படின்னாலே அதுக்கு சனி தான் காரணம். நம்மெல்லாம் இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுவே சனி தான். ஒருத்தர் வந்து எழுபது வயசு வரைக்கும் இருக்கிறது, ஒருத்தர் எண்பது வயசு வரைக்கும் இருக்கிறது, ஒருத்தர் நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறது, இது எல்லாமே காரணம் யாரால் அப்படின்னா சனியோட தன்மை தான். ஏன்னா ஆயுளை குறிக்கக்கூடியவர் சனி தான். அது மட்டும் இல்லாமல் தொழில்காரகனும் சனி தான். நம்மளுக்கு தொழில் நல்லா அமையணும், நல்ல வேலை அமையணும், நல்ல உத்தியோகத்தில் இருக்கணும், ஏதாவது நல்ல தொழில் பண்ணி பொழப்ப பார்க்கணும் அப்படின்னா கூட நம்மளுக்கு சனியோட பவர் எந்த லெவலுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் தொழில் ஸ்தானம் சிறப்பாக அமையும். ஸோ அந்த மாதிரி வாழ்க்கையில் முக்கியமான ரெண்டு விஷயம், ஒன்று என்ன ஆயுள், இன்னொன்று தொழில். இந்த ரெண்டுமே நிர்ணயம் செய்யக்கூடியது எல்லா ஜாதகத்துலேயுமே சனி தான். அது வந்து விருச்சிக ராசின்னு இல்லை, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி உங்கள் ஜாதகத்துலேயும் சனி தான் ஆயுளை குறிக்கக்கூடிய கிரகம், சனி தான் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ இந்த கிரகம் எந்த தன்மையில் இருக்கோ அந்த தன்மைக்கேற்ப தான் உங்களோட ஆயுளும் சரி தொழிலும் சரி சிறப்பாக போகுமா இல்லையான்றது சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகஸ்தான அதிபதி. சுகஸ்தானம்னா என்ன? ஒருத்தரை நிறைய பெரிய வீடு வாங்கணும், இப்போ சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அந்த கனவு நிறைய பேருக்கு இருந்தாலும் ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டஸ்ட் லேட்டான பீரியடில் தான் அவங்க ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் ஒரு அறுபது அறுபது வயசுக்கு மேலே தான் ஒரு வீடு வாங்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து சில பேருக்கு அந்த ஆசை ரொம்ப லேட்டாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு இருபத்தெட்டு வயசுலேயே வந்து ஏதாவது இஎம்ஐ போட்டு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த தன்மை. சில பேர் வந்து பிறக்கும் போதே சொந்த வீட்டிலேருந்து பிறந்து வளருவாங்க.
சில பேர் வந்து பிறந்ததுலேருந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலே இருந்து எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும் அப்படின்னு அதிகப்படியாக முயற்சி எடுத்து ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசில் ஏதாவது இஎம்ஐ போட்டு லோன் எடுத்து வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த தன்மை வேறுபடும். ஆனால் இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சொந்த வீடு கொடுக்கறது யார் அப்படின்னா சனி தான். சனி வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் போகும்போது தான் உங்களுக்கு சொந்த வீடே அமையும். சொந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்க மோஸ்ட்லி எந்த மாதிரியான காலகட்டங்களில் வாங்குவாங்க அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் சனி போகும்போதும் பாக்கியஸ்தானத்தில் சனி போகும்போது தான் அதிகப்படியான நபர்கள் வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது நாலாம் வீடுன்றது சுகஸ்தானம் சொல்லுவோம். சுகம்னா என்ன? நம்ம வாழ்க்கையில் ஒரு நிலையில் இருப்போம், அதுக்கு அடுத்த கட்டம் போகிறது தான் சுகம். அதாவது சொஃபஸ்டிகேட்டடான ஒரு லைஃப் ஸ்டைல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஒரு காலைல வேலைக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போவாங்க. எங்கேருந்தோ செங்கல்பட்டுலேருந்து பிடிச்சிட்டு ட்ரெயினில் பிடிச்சி தொங்கிட்டு வந்து சென்னையில் எங்கேயோ வேலை பார்க்கணும். ஸோ அதனால் ட்ரெயின்லேயே வந்து ஒன்றரை மணி நேரம் வர்றதுக்கு ஆகிடும். போகிறதுக்கும் வீட்டுக்கு அதே மாதிரி ஒன்றரை மணி நேரம் ட்ரெயின்லேயே பிடிச்சி தொங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். டக்குன்னு வந்து ஒரு பைக் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே உருட்டிட்டு போனால் ஆஃபீஸ் வந்துடும். சில பேருக்கு ஆஃபீஸும் கிடையாது, அவ்வளோ தூரம் போ பயணமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் உட்காந்து பெட்ரூமில் உட்காந்து ஒரு கேமரா எடுத்து ஆன் பண்ணி வீடியோ போட்டோமா முடிஞ்சுது. ஸோ அப்படியும் இருக்குது சில பேருக்கு. ஸோ இது எல்லாமே எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ணக்கூடியது தொழில் தான். இந்த யூடியூப் உலகத்தில் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து இப்படியும் சம்பாதிக்கிறாங்க இல்லையா? வே வெளியிலே வேலை கிடையாதுங்க, வீட்டில் வந்து நாலு ரூம் இருக்குது, மாற்றி மாற்றி வீடியோ எடுத்துகிட்டு உக்காந்துட்டு எதையாவது விலாகுன்னு போட்டு விட்டோன்னா வருங்க வியூஸு, ஸோ அதில் வருமானம் வருது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பணத்துக்காக தொழிலுக்காக பண்ணுறோம். ஆனால் ஒவ்வொருத்தர் அது எவ்வளோ ஈஸியாக சில பேருக்கு அமையுது, சில பேருக்கு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப அலைச்சல் பட்டு தான் ஒரு நாலு காசு சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் சுகஸ்தானம் எந்த நிலையில் இருக்குது அப்படின்றது தான் விஷயம். ஸோ இந்த சுகஸ்தானம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஈஸியாகவே சில காரியங்கள்லாம் நடக்கும், ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்காது. சில பேருக்கு சுகஸ்தானம் ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ எல்லா விஷயமும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த வீடும். இப்போ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வந்துட்டார்.
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் sani peyarchi ஆகுது இல்லையா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சிலேருந்து அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம் பஞ்சமஸ்தானத்தில் sani இருப்பார். அந்த பஞ்சமஸ்தானத்தில் sani இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக கிடைக்கும். அது நீங்கள் எந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வயசு எவ்வளோ இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருந்தாலும் சரி, ஒரு நாற்பது வயசில் இருந்தாலும் சரி, அறுபது வயசில் இருந்தாலும் சரி, எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, ஒரு சொந்த வீடு வாங்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் ஆல்ரெடி சொந்த வீட்டில் இருப்பாங்க. நான் ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் இருக்கேங்க, இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ்லேயே கொஞ்சம் ஆல்டர்னேஷன் ஒர்க் பண்ணுறது, பக்கத்தில் ரூம் கட்டுறது, மாடியில் வீடு கட்டுறது, இந்த மாதிரி வீட்டை விரிவுபடுத்த வாய்ப்பு அமையும். ஏன் அப்படி, எதனால் அது வாய்ப்பு அமையும் இந்த மாதிரி வீட்டை விரிவுபடுத்த அப்படின்னா, சுகஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தை விட ஒரு படியாவது மேலே போகணும். ஸோ அப்போ என்ன, ஆல்ரெடி சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு ரூம் கட்டுறதுக்கு வாய்ப்பு அமையலாம். இல்லை ஒரு டூ பிஹெச்கேல ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது த்ரீ பிஹெச்கே அமையறதுக்கு வாய்ப்பு அமையலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சுகத்தை வந்து ஒரு சில பர்சன்டேஜாவது அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் ஃபோன் வந்து இந்த மாடல் வச்சுருந்தேன், ஐஃபோனில் வந்து தேர்ட்டின் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் ஃபோர்டீன் வாங்கினேன், ஃபிஃப்டீன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ உங்களுடைய சுகம் ஒரு படியாவது மேலே ஏறும். ஸோ அப்போ வந்து சொந்த வீடு அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் யாருக்கு இருக்குது அப்படின்னா குறிப்பாக விருச்சிக ராசியை சொல்லலாம். அது ஒவ்வொருத்தரோட தன்மையை பொறுத்த வரைக்கும் அந்த சொந்த வீடு எந்த லெவலில் அமையும்னு சொல்லி. அதாவது சொந்த வீடுனா ஐம்பது லட்சத்துலேயும் வீடு இருக்குது, ரெண்டு கோடியிலையும் வீடு இருக்குது. நம்ம ரெண்டு கோடி நாலு கோடியில கூட வீடு வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்கள் வருமானத்துக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஒரு சொந்த வீடு கண்டிப்பாக அமையறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது எதனால் அப்படின்னா இந்த சுகஸ்தான அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் போகிறதுனால. ஸோ இது வீடு மட்டும்தானா அப்படின்னா வீடு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே கண்ணுக்கு தெரியறது வீடு தான். ஆனால் சுகம்ன்றது பல விஷயங்கள் உண்டு. வண்டி வாகனங்களும் சரி, ஒருத்தர் வந்து சாதாரணமாக வந்து ஒரு டூ வீலரில் போகிறாரு, அவருக்கு ரொம்ப வருஷமாக ஆசை ஏதாவது ஒரு கார் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நபர்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா இப்போ கார் வாங்கலாம். ஆல்ரெடி ஒரு கார் வச்சுருக்கீங்க, ரொம்ப பழைய கார் ஆயிடுச்சுங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஏதாவது வந்து ஒரு ப்ரீமியம் செக் ப்ரீமியம் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதற்குண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா பழைய காரை விட்டுட்டு இப்போ புதுசாக நல்லா வந்து ஒரு லக்ஸரியஸான ஒரு கார் வாங்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய படிநிலை எந்த நிலையில் இருக்கீங்களோ அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி கண்டிப்பாக இதே sani கொடுக்கும்.
அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம் இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி நாம் செஞ்ச முன் முன்னாடி முன்ஜென்ம வினைகளுக்கு ஏற்ப, நல்ல வினைகளுக்கு ஏற்ப உங்களுடைய சுகத்தை ஏற்றும். இதுதான் விஷயம். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாலே போதும், உங்களுடைய சொத்து சுகங்கள், வீடு, வண்டி வாகனங்கள் எல்லாமே அமையும். பல பேருக்கு நிலம் வாங்கணும்னு அதிகமாக ஆசை இருக்கும். எப்படியாவது சொந்த ஊரில் ஒரு நிலமாவது வாங்கிடணுங்க அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்திங்கன்னா டெஃபினட்டாக சொந்தமாக நிலம் வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அது சனி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது மட்டும்தான் பண்ணுமா அப்படின்னா கிடையாது. இது இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்ய போகுது, யார் மூலியமாக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத சொல்லும். அது எப்படிங்க சொல்லும் அப்படின்னா, சனிக்கு வந்து மூணு திருஷ்டி இருக்குது. அதாவது பொதுவாக எல்லா கிரகத்துக்கும் ஒரு திருஷ்டி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வை. டிஃபால்ட்டாகவே எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை இருக்குது. ஆனால் ஒரு சில கிரகங்களுக்கு ஸ்பெஷல் பார்வை, ஸ்பெஷல் திருஷ்டி இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் திருஷ்டி? சனியை பொறுத்த வரைக்கும் மூணாவது திருஷ்டியும் சரி, பத்தாவது திருஷ்டியும் சரி ஸ்பெஷல் திருஷ்டி. அதாவது ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் இருக்குது. சனிக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது மூணாம் பார்வையும் பத்தாம் பார்வை. அது ஏன் மூணாம் பார்வை பத்தாம் பார்வை சனிக்கு எக்ஸ்ட்ராவாக தராங்க அப்படின்னா, முயற்சிக்கு காரக கிரகம், முக்கியமான கிரகம் எது அப்படின்னா சனி தான். நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். இப்போ டைம் சூப்பராக இருக்குது, ஜோசியர் சொல்லிட்டார் நான் பெரிய ஆளாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் படுத்து தூங்குனா ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். டைம் நல்லா இருக்குது அப்படின்னா அதிகப்படியாக முயற்சி எடுக்கணும். ஒருத்தர் இங்கே வந்து சென்னையில் ஒரு வேலையில் போயிட்டு இருக்கார், டைம் சூப்பராக இருக்குது, இப்போ கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள், இப்போ டைம் நல்லா இருக்குது அப்படின்னா இருக்கிற இந்த வேலையை மட்டும் இல்லாமல் வேறு இதை விட ஒரு பெரிய கம்பெனியில் ட்ரை பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்டு யாராவது வந்து வெளியூர் இல்லை வெளிநாட்டில் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட ஏதாவது கேட்டு வெளிநாட்டில் ஏதாவது பெரிய கம்பெனியில் வாய்ப்பு அமைஞ்சதுன்னா அதுக்கு முயற்சி பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல டைம் நடக்கும்போது நீங்கள் எந்த லெவலுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ வாழ்க்கையில் அந்த லெவலுக்கு உயர்வீங்க. அதுதான் விஷயம். இப்போ டைம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே கம்பெனி அதே வேலை பார்த்துட்டு அதே இடத்துல உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா பெருசாக மாறுமா அப்படின்னா பெருசாக மாறாது. அதே வேலை தான், என்ன கொஞ்சம் இன்க்ரிமெண்ட்டு கொஞ்சம் கூட தருவாங்க, ஒரு நாலு காசு இன்னும் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான் வித்தியாசம். டைம் நல்லா இருக்குன்னா நம்ம போடுற முயற்சிகளும் அதுக்கேற்ற மாதிரி அதிகப்படியாக போட்டிங்கன்னா அதிகப்படியான சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த அதிகப்படியான முயற்சி யார் கொடுக்கணும் அப்படின்னா சனி தான். ஏன்னா முயற்சிக்கு முக்கியமான கிரகம் சனி. ஸோ அதனால தான் சனிக்கு எக்ஸ்ட்ராவாக மூணாம் பார்வை கொடுக்குறாங்க. ஸோ இந்த சனியோட மூணாம் பார்வை இப்போ விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்துலேருந்து எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது. ஏழாம் வீடுனா என்ன? களத்திர பாவம்னு சொல்லுவோம். களத்திர பாவம்னா ஒரு ஆணுக்கு மனைவி தன்னுடைய ஒய்ஃபு, ஒரு பெண்ணுக்கு ஹஸ்பண்ட் தன்னுடைய கணவர். ஸோ இவங்க தான் அந்த களத்திர பாவம். ஸோ அவங்க மூலியமாக கொஞ்சம் ஹெல்ப்பு கிடைக்கலாம். அவங்க மூலியமாக கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக ஏதாவது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வாய்ப்பு அமையும். எப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி வேணும் அப்படின்னா உங்கள் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு இருக்காங்க, யாரோ கொஞ்சம் வெளியூரில் ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க மூலிமா கொஞ்சம் ஏதாவது ரெக்க உங்கள் ஒய்ஃபு சொல்லி என் ஃப்ரெண்டு இருக்கா அவகிட்ட நான் சொல்கிறேன், நீ போய் கொஞ்சம் ட்ரை பண்ணு, இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒய்ஃப் பேச்சை கேட்டு அந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி உண்டு. ஸோ இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக சப்போர்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட்டை நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பஞ்சம சனி கொடுக்கும். யாராவது நமக்கு வந்து அந்த முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது எல்லாருமே முயற்சி பண்ணுறோம், ஆனால் எல்லாருமே ஜெயிச்சிட்டோமா அப்படின்னா கிடையாது. முயற்சி பண்ணுறோம், அதே ட நேரத்தில் டைம் நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் அந்த டைம் நல்லா இருக்குன்னா எப்படி தெரியும் அப்படின்னா யாராவது வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரிய கம்பெனி, சூப்பரான கம்பெனி, இங்கே வேலை கிடைச்சா செட்டில்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட அந்த மாதிரி பெரிய கம்பெனியில் போகிறதுக்கு அங்கே யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஃப்ரெண்டோ சொந்தக்காரங்களோ யாராவது இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து ஈஸியாக பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஸோ எதாவது ரெக்கமெண்ட் பண்ணி யாரையாவது தெரிஞ்ச ஆளை வச்சு உள்ளே எடுத்துடலாம். ஸோ அதுதான் டைம் உங்களுக்கு நல்லா இருக்கும்போது யார் மூலியமாவது சப்போர்ட் கிடைக்கும். இப்போ டைம் சரியே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன தான் முட்டி மோதினாலும் அந்த கம்பெனியில் வந்து நீங்கள் உங்கள் தகுதி இருந்தால் கூட சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை. ஸோ அப்படின்ற காரணத்தால் பெருசாக உள்ளே போக முடியாமல் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுதான் இந்த டைம் நல்லா இருக்கிறதுக்கும் நல்லா இல்லாமல் இருக்கிறதுக்கும் வித்தியாசம். இப்போது விருச்சிகத்துக்கு டைம் டெஃபினட்டாக நல்லா இருக்குது, உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தது வேறு என்னங்க பண்ணுது அப்படின்னா விருச்சிகத்துக்கு ஏழாம் பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குது, பதினோராம் வீடு. இந்த லாபஸ்தானத்தை சனி பார்த்துட்டாலே நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் லாபகரமாக முடியும். அதுதான் முக்கியம்.
லைஃப்பில் நம்ம எப்போ முயற்சி எடுத்தாலும் எல்லாமே எல்லா முயற்சியும் லாபகரமாக முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே வந்து ஆசை இருக்குது, பணம் சம்பாதிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. ஏதாவது வந்து ஃப்ரெண்டு யாராவது ஏதாவது பண்ணுவாங்க, ட்ரேடிங் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அவர் கொஞ்சம் லாபம் சம்பாதிச்சிருவார். சம்பாதிச்சதுக்கப்புறமேட்டு என் ஃப்ரெண்டு சம்பாதிச்சிட்டான், நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ட்ரேடிங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நிறைய ஷேர்ஸாக வாங்கி குவிச்சு லாபம் வரலன்னா கூட பரவாயில்ல, கடைசியில் நஷ்டம் ஆகாமல் விற்றுட்டு வந்தால் போதும்டா சாமி அப்படின்ற நிலமெல்லாம் ஏற்படும். ஏன்? இவரும் முயற்சி தான் எடுக்கிறார் அவர் ஃப்ரெண்டு மாதிரி. ஆனால் அவர் ஃப்ரெண்டுக்கு டைம் நல்லா இருந்தது, லாபம் பார்த்துட்டார். இவருக்கு இப்போ டைம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் லாபம் அந்த லெவலுக்கு வரல. அதுதான் வித்தியாசம். இப்போ விருச்சிகத்துக்கு லாபஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால டைம் நல்லா இருக்குது. பஞ்சமஸ்தானத்துலேருந்து சனி வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் எடுக்கக்கூடிய எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குன்னு முயற்சி வந்து கரெக்டான விதத்தில் எடுக்கணும். சும்மா உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் மற்றவங்களை யாரையாவது பிளைண்டாக நம்பி ஏதாவது முட்டாள்தனமான முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து கன்சல்டேஷனில் கேட்குற கேள்வி அந்த மாதிரி தான் இருக்குது. இவர் பார்க்குற ஃபீல்டுக்கு இவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு இன்னொரு ஃபீல்டு சம்மந்தமே இருக்காது. நான் அந்த ஃபீல்டில் போய் அப்படி பண்ணலாமா, இந்த ஃபீல்டில் போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேள்வி வரும். நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பர்டைஸ் என்ன, எந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுபவம் இருக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் நீங்கள் எந்த விஷயத்தில் முயற்சி அதிகமாக பண்ணுறீங்கன்னா சக்ஸஸ் அந்த விஷயத்தில் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ லாபம் சூப்பராக வரும் அப்படின்னு கையில் இருக்க காசெல்லாம் எடுத்து ஏதோ கேசினோவுக்கு எங்கேயாவது வெளில போயிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு காசே வரலங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் ஃபாரினில் இருக்கிறவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஏதோ கேசினோவுக்கு வந்து சூப்பராக லக்கு கிடைக்கும் அப்படின்னு போட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. அது வந்து சூதாட்டம். நான் சூதாட்டத்தை பற்றி சொல்லலை. நீங்கள் போடக்கூடிய முயற்சிக்கு சனியோட சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதனால் கரெக்டான விஷயத்துக்கு கரெக்டான முயற்சி எடுங்க. டெஃபினட்டாக சனி வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ரைட்டு. ஸோ ஏழாம் பார்வை லாபத்தை கொடுக்குது. அதுக்கு அடுத்தது சனியோட இன்னொரு ஸ்பெஷல் திருஷ்டி இருக்குது. அது என்ன? பத்தாம் பார்வை. ஸோ பத்தாம் பார்வை விருச்சிகத்துக்கு எங்கே விழுது அப்படின்னா தனஸ்தானத்தில் விழுது. தனபாவம், ரெண்டாம் வீடு, குடும்ப பாவம்னு சொல்லுவோம். ஸோ அதில் சனியோட ரெண்டாம் வீடு விழ ரெண்டாம் வீட்டில், அதாவது விருச்சிகத்தோட ரெண்டாம் வீட்டில் சனியோட பத்தாம் பார்வை விழுறதுனால நீங்கள் எது எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும், பண ரீதியான விஷயத்துக்கு நாம் என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, சனியுடைய முழு சப்போர்ட் இருக்கும். ஏன்னா அது பத்தாம் பார்வை அப்படின்றது தொழில் பார்வைன்னு சொல்லுவோம். ஆனால் ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், பத்து நாளே தொழில் ஸ்தானம் தாங்க.
சனிக்கு ஏன் பத்தாம் பார்வை இருக்குது அப்படின்னா தொழில்காரகனே சனி தான். ஸோ அவருக்கு தான் அந்த பத்தாம் பார்வை இருக்கணும் ஜோதிட சாஸ்திரத்தில், அதுதான் விதி. ஸோ அந்த சனியுடைய பத்தாம் பார்வை உங்களோட தனஸ்தானத்தில் விழுறதுனால நீங்கள் தொழிலில் எந்த முயற்சி எடுத்தாலும் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் ஒன்றும் பெருசாக முயற்சி எடுக்கலைங்க, இருக்கிற வேலையில் அதே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஏதாவது ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு, நல்ல ஒரு சேலரி ஹைக் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் போடுற முயற்சிக்கு உண்டான வருமானம் தனத்தை அதிகப்படியாக சனி கொடுப்பார். ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் சனியோட சப்போர்ட் உண்டு. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கரெக்டான விதத்தில், கரெக்டான முறையில், நேர்மையான வழியில் முயற்சி எடுங்க. சனியோட முழு சப்போர்ட்டு உங்களுக்கு உண்டுங்க. ஸோ இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ இதுதான் விருச்சிக ராசிக்கு இந்த பஞ்சமஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். ஸோ மற்றபடி என்கிட்ட கன்சல்டேஷன் வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you friends.